இந்த பிளேன் கிராஷுக்கு வந்து ரீசன் வந்துட்டு பறவை இடிச்சு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நியூஸ்லலாம் என்ன சொல்றாங்க, வெறும் இன்ஜின் ஃபெயிலியர் தான், அதோட ரீசன் வந்து இன்னும் தெரியல, வெரிஃபை பண்ணப்படல அப்படின்றாங்க. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்துட்டு ஒரு பைலட்டுக்கு படிக்கிறாங்க, முடிச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட். ஸோ ஃபாரின்ல இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு அவங்க கிட்ட கேட்கும்போது அந்த பைலட் கம்யூனிட்டிலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து அந்த பிளேஸ் வந்து is already known for bird, பறவை இடிச்சு இந்த இன்ஜின் ஃபெயிலியர் ஆகுறது வந்து is already it's known for it அப்படின்றாங்க. ஸோ ஒரு பறவை வந்து ஒரு இன்ஜினில் இடிக்கும் போது அந்த இன்ஜின் ஒரு உடனே ஃபெயிலியர் ஆகிடும். ஏன்னா அவ்வளோ வேகத்தில் அந்த ஃப்ளைட் போகும், டேக் ஆஃப் ஆகும். ரெண்டு இன்ஜினுமே வந்துட்டு உடனே உடனே பறவைகள் இடிச்சோ இல்லை ஒரே சமயத்தில் இடிச்சோ தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஆயிருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃப்ளைட்டில் வந்துட்டு ஒரு கிளைடர் ஃபெசிலிட்டி இருந்திருக்கு. அதாவது இன்ஜினே இல்லாமல் கூட லேண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி இருந்திருக்கு. அப்போ ஏன் அது லேண்ட் பண்ணலைன்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து அது ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே போனாதான் அந்த கிளைடர் ஃபெசிலிட்டியை வந்துட்டு அவங்களால யூஸ் பண்ண முடியும், லேண்டிங் பண்ண முடியும். பட் வந்து அந்த குறிப்பிட்ட உயரத்தையே அவங்க போகல. 600 மீட்டர்லேயே இது நடந்துச்சு. வெரி சோகமான விஷயம். உங்களுக்கு சில விஷயங்களை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எதுக்காக நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உலகத்திலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல இறந்தவர் வந்துட்டு தாமஸ் செல்ஃப்ரிட்ஜ் அப்படின்னு சொல்றாங்க. ரைட் பிரதர்ஸ் தெரியும்ல, ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சவங்க ரெண்டு பேர். அந்த ரைட் பிரதர்ஸ்ல ஒருத்தரான ஆர்வில் ரைட் கூட வந்து இவர் போய் டிராவல் பண்ணியிருக்காரு. ஒரு மிலிட்ரி டெமான்ஸ்ட்ரேஷன். அப்போ பேசஞ்சராக போகும்போது இவர் இறந்துட்டாரு. இந்தியாவோட முதல் பெரிய பிளேன் கிராஷ் வந்து 1953ல நடந்திருக்கு. கல்கட்டால 43 பேர் இறந்திருக்காங்க. இன்னொன்று வந்து சேலஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸ் ஷட்டில் வந்து அமெரிக்கா வந்து 1986ல லான்ச் பண்ணும்போது 73 செகண்ட்ல வந்து அது நம்மளோட வானத்திலேயே டேக் ஆஃப் ஆகி அந்த ஸ்பேஸ் ஷட்டில் வந்து வெடிஞ்சிருச்சு. அதில் 7 க்ரூ மெம்பர்ஸ் போயிருக்காங்க, 6 ஆஸ்ட்ரோநாட்ஸும் ஒரு டீச்சர், பப்ளிக்லேருந்து நாங்கள் ஒரு ஆளை கூப்பிட்றோம்னு சொல்லி ஒரு டீச்சரும் போயிருக்காங்க. அது ஏன் எல்லாருமே வந்து அழுறதெல்லாம் பார்க்க முடியும். நீங்கள் வந்து எல்லாருமே அங்கே போய், ஏன்னா போனவங்க உடனே இறந்துட்டாங்க, அவங்க கண்ணு முன்னாடியே வெடிஞ்சு எல்லாருமே பயங்கரமாக ஃபீல் பண்ணி, நீங்கள் அந்த வீடியோ கூட இருக்கும் யூடியூப்ல. ஸோ வந்து இது இன்னும் மோசமான விஷயம் என்னன்னா, லைவாக வந்து அதை பல குழந்தைகள் கூட வந்து ராக்கெட் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி லைவாக அதை டெலிவிஷனில் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. சாயூஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கிராஷ் நடந்திருக்கு. இது வந்து சோவியட் வந்து அனுப்பிச்சிருக்காங்க ஸ்பேஸ் கிராஃப்ட். ரிட்டர்ன் வந்து பூமிக்குள்ளே வரும்போது வெடிச்சிருச்சு. பல கிராஷஸ் நடந்தாலும் கூட நம்ம வந்து நம்மளோட நம்பிக்கையை விடாம, இந்த பயம், இந்த சோகம், இந்த ட்ராஜடிலாம் வந்து நம்மளை வந்து முடக்கி வைக்க கூடாது, முடக்கி வைக்காது ஒரு நாளும். ஸோ வந்து எனக்கே கூட வந்து ஸ்பேஸ், இந்த மாதிரி ஸ்பேஸ் மிஷின்லலாம் வந்து போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்குது. அந்த சமயம் அந்த ஜேர்னிலேயோ இல்லை வந்து வேற ஒரு பிளானெட்டில் வந்துட்டு நடக்கிற ஒர்க்லேயோ என்னோட உயிர் போனால் கூட மனித இனத்தின் அடுத்த கட்டத்தை கொண்டு செல்லும் ஒரு விஷயத்தில் நான் இருந்தேன் அப்படின்றதுக்கான எனக்கு ஒரு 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 நிம்மதி இருக்கும். ஸோ இந்த இன்சிடெண்ட் வந்து it's very tragic, ரொம்ப சோகமான ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.